நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். நாங்கள் காலையிலே வெளியிட்ட ஒரு காணொலியில் சொல்லியிருந்தோம், மஹிந்த ராஜபக்ச வெளியேறுகிறார், ஒரு சிவாஜி கணேசனின் எம்ஜிஆரின் படம் ஒன்று நிகழும் என்று சொன்னோம். சொன்னதைப் போலவே பல்வேறுபட்ட நபர்களும் மஹிந்த ராஜபக்சவை தேடி வந்தார்கள். ஒரு பிக்கு சொன்னார், நாட்டை மீட்ட தலைவரை ஒரு தொல்பொருள் சின்னம் போல பாதுகாக்க வேண்டும் என்ற விடயத்தை சொன்னார். செப்டம்பர் 11 இரட்டை கோபுர தாக்குதல் ஒரு முக்கியமான நாள். அதே ஒரு நாளிலே இலங்கை தீவின் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி, ஆனால் அவர் இப்பொழுதும் தான் தான் ஜனாதிபதியாக இருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். அதான் அப்படியாக சொன்னேன். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மஹிந்த ராஜபக்ச தங்காலை கால்டன் இல்லத்துக்கு செல்கிறார். தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறி தனது சொந்த இடத்திற்கு செல்கிறார். அந்த கால்டன் இல்லமானது பல்வேறுபட்ட மாற்றங்களை தந்த இல்லமாக இருக்கிறது. இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர் சொன்னதை செய்திருக்கிறார். அவர் எதை கேட்டு வாக்கை கேட்டாரோ அதே விடயத்தை செய்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது சூடு கண்ட பூனை அடுப்பங்கரை நாடாது என்பார்கள். இது சூடெல்லாம் கண்ட பூனை அடுப்பங்கரையில்தான் நாட்டமிடும் என்பதைப் போல மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தங்காலை கால்டன் இல்லத்துக்கு செல்கிறார். இப்பொழுது இனி அவருடைய ஆட்டம் ஆரம்பிக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. இனி மஹிந்த ராஜபக்ச என்ன செய்ய போகிறார் என்பதுதான் பலருக்குமான கேள்வி. அதற்கான விடையை நான் இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மஹிந்த ராஜபக்ச இப்பொழுது ஓய்விலே இருக்க வேண்டியவர். ஆனால் மஹிந்த ராஜபக்ச மீளெழுச்சி யாருக்கு தேவைப்படுகிறது என்று சொன்னால் வேறு யாருக்கும் இல்லை, அவரோடு இருக்கின்ற சகாக்களுக்கு தேவை. மஹிந்த ராஜபக்ச எப்படியாவது மீள வேண்டும். ஏனென்று சொன்ன நண்பர்களே, அவர்களுடைய சொகுசு வாழ்க்கை என்பது சும்மா இருந்து வாழ்வதல்ல. இப்போ நாங்கள் ஒருவர் 60,000 ரூபாய் பணத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போவாராக இருந்தால் அவருடைய செலவு எப்படியும் 60,000 உழைக்கிறவருக்கு ஒரு 60 அல்லது 50 40 அல்லாவிட்டால் 70 80 இருக்கும். ஒன்று கூட அல்லது குறை. ஆனால் இவர்கள் எந்தவித வருமானமும் இல்லாமல் தொடர்ச்சியாக சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார்கள். அவர்களுக்கு வருமானம் வர வேணும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆட்சி வர வேண்டும். ஆட்சி வந்தால் என்ன வரும்? அமைச்சு பதவி வரும். அமைச்சு பதவி வந்தால் என்ன வரும்? கொள்முதல்கள், பொருட்கொள்வனவு என்று பல்வேறுபட்ட விடயங்களிலும் கொமிஸ் வரும். கொமிஸ் வந்தால் அவர்களுக்கு சொகுசு வாழ்வு வரும். சொகுசு வாழ்வு வந்தால் அவர்களுக்கு எல்லாம் வரும். அவருடைய பரம்பரையே நன்றாக இருக்கும். அப்போ ஆட்சி வேணும். அப்போ ஆட்சிக்கு என்ன செய்ய வேணும்? ஜனவசியம் மிக்கொருவரை தலைவராக கொண்டு வர வேண்டும். அப்போ ஜனவசியம் மிக்கவர் யார்? மஹிந்த ராஜபக்ஷ. மஹிந்த ராஜபக்ஷை விட அவர்களுக்கு வேறு தெரிவு இல்லை. மொட்டு ஒரு பாரிய கட்சியாக இருக்கிறது. மொட்டோடு கூட்டிணைந்தவர்களும் இருக்கிறார்கள். அதே போல கட்சிக்குள் இருப்பவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். இப்போ அனைவருக்கும் தேவை அனுரகுமாரை தூக்கி வீட்டை விட்டு துரத்த வேண்டும், நாட்டை விட்டு துரத்த வேண்டும். அப்போ துரத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் மீண்டும் என்ன விடயத்தை கையில் எடுப்பார்கள்? பௌத்த தேசியவாதத்தை கையில் எடுப்பார்கள். வேறு வழி இல்லை. ஒன்றோ இந்த நாட்டிலே தொடர்ச்சியாக பாதாள உலக குழுக்களின் ஊடாக தொடர்ச்சியான கொலை கொள்ளை, அதாவது வெளிப்படையாக சொல்வதாக இருந்தால் அனுரகுமார திசாநாயக்க கட்சிக்காரர்கள் சொல்வதைப் போல இது அனைத்துக்கும் பின்னால் மஹிந்த ராஜபக்ஷ குழுமம் இருக்கிறது என்ற விடயத்தை சொல்கிறார்கள். அப்ப இதுல பார்த்தீங்கன்னா வடிவா தெரியும், ஒன்று இந்த பாதாள உலக குழுவில் இருப்பவர்களும் அதாவது அனுரகுமார கட்சிக்காரர்கள் சொல்வதைப் போல அந்த தங்களுக்கு சார்பற்றவர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது பாதாள குழுக்களே நேர் எதிர்குழுக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அதன் அதிகமான விடயம் எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் உண்மை வெளியாக போய்விடக்கூடாது. அதாவது மஹிந்த ராஜபக்ஷ தரப்பினர் செய்த விடயங்கள் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த கொலைகள் இடம்பெறுகின்றன. அந்த அண்மை காலங்களிலே ஒருவர் அம்பாந்தோட்டையிலே ஒருவர் கொல்லப்பட்டார். அப்ப அந்த விடயத்திலும் சொல்லப்பட்டது மஹிந்த ராஜபக்ஷ தரப்பினரின் கடந்த கால செயற்பாடுகள் வெளியே வந்துவிடக்கூடாது என்பதற்காக அப்படியாக பல கொலைகள் இடம்பெறுகின்றன. ஆனால் இன்றைய நாளிலே பார்க்கின்ற பொழுது ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்கிறார், பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்துவது எப்படி என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க கோட்டாபயவிடம் பாடம் படிக்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அப்ப அதே போல மஹிந்த ராஜபக்ஷ நான் காலையிலே சொன்னதைப் போல மிகவும் சொகுசாக வாழ்ந்த இல்லத்திலிருந்து படை பட்டாளத்தோடு வெளியேறினார். வெறுமனே வெளியேறவில்லை, ஒரு படம் ஒன்று காரணம் சொன்னேன் உங்களுக்கு, எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் எல்லாம் தோற்கும் அளவுக்கு படம் ஒன்று போடுவார் என்று படம் போட்ட மாதிரி வெளியேறார். ஆனால் அங்கே போய் தான் இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை தங்காலை கால்நடை நிலையத்துக்கு சென்று அவர்கள் அரசியல் ரீதியாக மீளெழுவதற்காக அடிக்கடியான வேலையை செய்வார்கள். டிபி சாணக்கு என்று சொல்லப்படக்கூடியவர் மஹிந்த குடும்பத்துக்கு நெருக்கமானவர், அரசியல்வாதி, இளம் அரசியல்வாதி. நான் கடந்த காலங்களிலே சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற பொழுது டிபி சாணக்க மிக அதிகமாக கிராமங்களுக்கு செல்கிறார், திருமண வீடுகளுக்கு செல்கிறார், மக்களை சந்திக்கிறார். அவர்கள் எப்படியாவது இந்த அனுரகுமார திசாநாயக்க மீதான அரசாங்கம் மீதான நட்பெயரை கெடுக்க வேண்டும், கெடுத்து அந்த அரசாங்கம் செய்யாத விடயங்களையும் சொல்லி மீண்டும் ஒட்டு தரப்பினர் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஏதுவான அனைத்து வேலைகளையும் செய்கிறார்கள். மாகாண சபை தேர்தல் வர இருக்கிறது. அப்ப எப்படியாவது மொட்டு மீள வேண்டும், அந்த விடயத்தை மிக அழகாக செய்கிறார். அதுவும் மஹிந்த ராஜபக்சே வெளியேற்றுவது என்று சின்ன விடயம் அல்ல. ஒரு ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி என்பவர் கொழும்பை விட்டு ஒரு அரசாங்கத்தால் வெளியேற்றப்பட்ட விடயம் என்பதும் ஒரு முதல் தடவையான விடயம். அதே போல ஒரு ஜனாதிபதியாக, நிறைவேற்றதிகார ஜனாதிபதியாக இருந்தவர் கைது செய்யப்பட்ட விடயமும் ரணில் கைதிலே அம்பலமான ஒரு முக்கியமான விடயம். அதே போல மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு இல்லத்திலிருந்து வெளியேற்றப்பட்டமை என்பது ஒரு வரலாற்றிலே ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாக இருக்கிறது. ரெண்டு சம்பவங்கள், ஒன்று ரணில் வெளியே போனது, ரெண்டாவது மொட்டுட மஹிந்த வெளியே போனது. அப்ப இனி அவங்க அடுத்த கட்டம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், மஹிந்த ராஜபக்ஷ இன்னொரு தடவை ஜனாதிபதியாக இருக்க முடியாது. அதாவது இரண்டு தடவைகளுக்கு மேலே ஜனாதிபதியாக இருக்க முடியாது. அது சட்டம் நிறைவேறி இருக்கிறது, அவரால் வர முடியாது. இப்போ மஹிந்தவுக்கு இருக்க ஒரே தெரிவு ரணில். அப்போ நீங்கள் இருந்து பாருங்க, எதிர்வரும் காலங்களில் ரணில் விக்ரமசிங்கே எப்படி சுகமில்லாமல் இருந்தவர் நடித்த ரணில் விக்ரமசிங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியேறினாரோ அதே மாதிரி அவர் கடந்த காலங்களில் பாராளுமன்றத்துக்கு வந்த போல மிடுக்கோடு இருந்து பாருங்கள். மிக விரைவிலேயே அவர் ஜனாதிபதியாக ஜனாதிபதியாக இருந்தபோது எப்படி அந்த பார்லமெண்ட் ஊடாக வந்தாரோ அதே போல மீண்டும் அவர் பார்லமெண்ட் ஊடாக ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராக ரணில் விக்ரமசிங்க விரைவிலே பாராளுமன்றம் வருவார் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ரணில் விக்ரமசிங்கவை வைத்து அரசியல் சதுரங்க ஆட்டத்தை ஆடுவதற்கு மஹிந்த ராஜபக்ச தரப்பு தயாராக இருக்கிறது. அதே போல இளம் தலைவராக நாமல் ராஜபக்சே வளர்த்தெடுப்பதில் அவர்களுக்கு கணிசமான பங்கு இருக்கிறது. மீண்டும் இந்த அரசாங்கம் எதிராக பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை முன்னெடுப்பார்கள். அது திரைமறைவிலே பல வேலைகளையும் செய்வார்கள். கடந்த காலங்களில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களைப் போல இல்லாமல் ஒரு சொற்ப அளவான வேலைகளை செய்வார்கள். அதே போல பௌத்த தேசியவாதத்தை தூக்கி பிடிக்கும் அடிப்படையிலான வேலைகளை செய்வார்கள். அதே போல புலனாய்வு தரப்பின் ஆதரவோடு பல்வேறுபட்ட வேலைகளை செய்வார்கள். அதில் மாற்று கருத்து இடமில்லை. அதில் ஒரு திட்டம் ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் பார்லமென்றம் வருவார் என்பதிலே மாற்று கருத்து இடமில்லை. அது ஒரு விடயம். அதாவது மஹிந்த ராஜபக்சவுக்கு இப்போ இயலாது. ஏழு மட்டும் சொன்னால் அவர் பார்லிமெண்ட்டுக்கு வந்துடுவார். ஆனால் இப்போ இயலாமல் இருக்கிறபடியா மீண்டும் அவர்கள் ஒரு அடுத்த கட்ட தலைவராக நீங்கள் இருந்து வாருங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். திலித் ஜெயவீர அவர்களை வளர்த்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திலித் ஜெயவீரவும் இந்த அரசியலிலே முன்னிலைப்படுத்தப்பட இருப்பார். அல்ல மாற்று கருத்து கிடமில்லை. ஒன்று ரணில், அங்காள திலித் ஜெயவீர. திலித் ஜெயவீர மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தோடு மிகவும் நெருக்கமானவர், தெரண குடும்பத்தின் தலைவர், தெரண தொலைக்காட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவர். அப்ப நண்பர்களே, இப்படி அரசியல் கால்டன் நிலத்திலிருந்து மிகவும் அதிகமாக இடம்பெறும் என்பதிலே மாற்று கருத்து கிடமில்லை. எப்படியும் இவர்கள் அனுரவுக்கு டாப் கொடுப்பதற்காக வேலைகளை செய்வார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடமில்லை. சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரையிலே சஜித்தின் கட்சி என்பது மிகவும் எழும்பக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால் சஜித்திடம் அந்த ஆளுமை இல்லை. மஹிந்தவிடம் இருக்கின்ற ஆளுமை சஜித்திடம் இல்லை. அதே போல ரணிலிடம் ஓரளவு ஆளுமை இருக்கிறது. ஆனால் அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, இந்த ஆளுமை என்பது மற்ற உறுப்பினர்களை கட்டுக்குள் வைத்திருக்கும் ஆளுமை. ஆனால் மஹிந்த ராஜபக்ஷவின் படத்தோடு லட்சினையோடு நாமல் ராஜபக்சவை முன்னிறுத்துவார்கள், திலித் ஜெயவீரவையும் முன்னிறுத்துவார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடமில்லை. சில வேளைகளிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் திலித் ஜெயவீரவை ஒரு முக்கிய பதவிக்கு கொண்டு வரும் எத்தனமும் இடம்பெறும் என்பதிலே எதிர்பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. டிபி சாணக்கா தான் அதிகமாக பேசுகிறார், மஹிந்த ராஜபக்ச மீளெழுவார் மீளெழுவார் என்று சொல்லி. அப்போ இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது விரைவிலே தங்காலை இல்லத்திலிருந்து பல்வேறுபட்ட சந்திப்புகள் தொடர்ச்சியாக நிகழும். நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். பல்வேறுபட்ட பிரமுகர்கள், நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய அரசியல்வாதிகள் தங்காலை கால்டன் இல்லத்துக்கு செல்வார்கள். அதில் மாற்றுக்கிறது கிடமில்லை. சில வேளைகளிலே சஜித் பிரேமதாச கூட மஹிந்தவை சந்தித்தால் அதில் ஆச்சரியத்துக்கு இடமில்லை. எனவே நண்பர்களே, எதிர்வரும் நாட்கள் அரசியல் ரீதியாக கடும் முயற்சிகள் எடுக்கப் போகிறார்கள். ஆனால் இதற்கு தலைமை தாங்குவதற்கு மஹிந்த ராஜபக்சக்கு முடியாது. அதான் ஒரு பெரிய பிரச்சனை. உடல் ஆரோக்கியம் இடம் கொடுக்க இல்லை மஹிந்தவுக்கு. மஹிந்தவுக்கு உடல் ஆரோக்கியம் இடம் கொடுக்குமாக இருந்தால் இப்போ அனுரோட நிலைமை வேறு. ஒரு 10 ரூபா பெட்ரோலுக்கு விலை கூடினதுக்கே சைக்கிளில் பார்லிமெண்ட்டுக்கு வந்தவர் தான் மஹிந்த, பெரிய படம் எடுத்தவர். போலீஸ் சந்திக்க விடலை, போலீஸையை மிரட்டி அடிக்க போனவர். அப்போ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நண்பர்களே, மஹிந்தவுக்கு இயலாதபடியாக தான் மஹிந்த இப்போ சத்தம் போடாமல் இருக்கிறார். மஹிந்தவுக்கு உடம்பு இயலாது. ஆனால் பார்க்கக்குள்ள சில வேளைகளில் இப்போ அடுத்த கட்ட தலைவராக நாமலை முன்னிறுத்தி அதே போல் திரு ஜாவீரவும் ஒரு முக்கியமான ஒரு ஆளை கொண்டு வந்து இவர்கள் மஹிந்தவையும் தலைமையிலாக சில வேளையில் ரணிலையும் இவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியையும் எழுப்பி அரசியல் பயணத்தை கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில வேளைகளிலே சஜித் பிரேமதாச மஹிந்தவை விரைவிலே சந்திப்பார் என்பதிலும் ஒரு ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை நண்பர்களே. அரசியல் ரீதியாக இவர்கள் எத்தனை முயற்சிகளை எடுத்தாலும் அனுர கட்சி, அனுரவின் ஆட்சி வீழும் வரை இவர்களால் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதிலே மாற்று கருத்து கிடமில்லை. ஒன்று, இவர்கள் மறைமுகமாக சில விடயங்களை செய்ய வழிக்கிடுவார்கள். மறைமுகமாக செய்ய விடயங்களை இந்த அரசாங்கம் வெற்றிகரமாக கையாண்டால் அந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக நிலைக்கும். அரசாங்கம் பிழைகள் விடும் வரை இவர்களால் ஒன்றும் செய்ய விட முடியாது. ஆனால் இன்னொரு விடயம், பல கொலைகள் இடம்பெறும். வடக்கு, அதாவது வடக்கு அல்ல தெற்கிலே பல கொலைகள் இடம்பெறும், பல சூடுகள் இடம்பெறும். பொறுத்திருந்து பாருங்கள், பல்வேறுபட்ட ஆட்டங்கள் நிகழ இருக்கிறது. ஆனால் அரசியல் ரீதியாக மஹிந்த ராஜபக்ஷ எத்தகைய பாடுபட்டாலும் பழம் பறிக்க முடியாது என்பதிலே மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் மரக்கொப்புகளை ஆட்டுவார்கள், சலசலப்புவார்கள். ஆனால் இப்போதைக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை என்ற விடயத்தையும் சொல்லிக் கொள்கிறோம் நண்பர்களே. எதிர்வரும் காலங்களிலும் இடம்பெற போகின்ற விடயங்களை பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சிந்தூரன். நன்றி, வணக்கம்.